அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் இருபத்தி ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, தமிழ் விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் எட்டாம் தேதி. இன்றைய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம். பகல் ஒரு மணி ஐம்பத்தி நாலு நிமிடம் வரை. பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம். பட்சம் தேய்பிறை. தசமி திதி இரவு ஒன்பது மணி ஒரு நிமிடம் வரை. பிறகு ஏகாதசி திதி. சித்தியோகம் கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூணு மணி வரை. யமகண்டம் முற்பகல் ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை முற்பகல் ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய ராசி பொது பலன். மேசராசி அன்பர்களே, இன்றைய மேசராசி பொது பலன். நண்பர்களிடத்தில் வீண் விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். சகோதரரின் வகையில் அலைச்சல் உண்டாகும். சுபகாரியம் தொடர்பான விரயங்கள் ஏற்படும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். இனம் புரியாத சில சிந்தனைகளால் குழப்பம் உண்டாகும். ரகசிய முதலீடுகளில் கவனம் வேண்டும். அமைதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய ரிஷபராசி பொது பலன். மனதில் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். விலகிச் சென்றவர்கள் விரும்பி வருவார்கள். மனதை உறுத்திய சில பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவு பிறக்கும். உத்தியோகத்தில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பலம் மற்றும் பலவீனங்களை உணர்வீர்கள். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். மூத்த சகோதரர்களால் பயனடைவீர்கள். அனுபவம் கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய மிதுன ராசி பொது பலன். மனதில் இருந்து வந்த கவலைகள் குறையும். நெருக்கமானவர்களின் பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். எதிர்பாராத சிலரின் சந்திப்பு ஏற்படும். வேலையாட்களை பற்றிய புரிதல் உண்டாகும். உத்தியோகத்தில் சில நுட்பங்களை அறிவீர்கள். முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவம் ஏற்படும். நிறைவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கடகராசி அன்பர்களே, இன்றைய கடகராசி பொது பலன். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நிதானமான பேச்சுக்கள் நன்மதிப்பை உண்டாக்கும். கலைத்துறைகளில் ஆர்வம் ஏற்படும். தானியம் தொடர்பான வியாபாரத்தில் ஆதாயம் அடைவீர்கள். ஆலய திருப்பணிகளில் ஆர்வம் உண்டாகும். நீண்ட தூர பயணம் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். நிர்வாகத் துறைகளில் திறமைகள் வெளிப்படும். கவனம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம்.
சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய சிம்ம ராசி பொது பலன். விலகிச் சென்றவர்களை பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். வேலையாட்களிடத்தில் அனுசரித்து செல்லவும், கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்லவும். எதிர்பாராத சில விரயங்கள் உண்டாகும். கால்நடை சார்ந்த பணிகளில் கவனம் வேண்டும். மனதில் நேர்மறை எண்ணங்களுடன் செயல்படவும். அலுவலகம் தொடர்பான பணிகளில் அலைச்சல்கள் மேம்படும். விவேகம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். கன்னிராசி அன்பர்களே, இன்றைய கன்னிராசி பொது பலன். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். சகோதரர்களின் வழியில் உதவிகள் கிடைக்கும். சுபகாரியம் சார்ந்த பேச்சுக்கள் வார்த்தைகள் நிறைவு பெறும். வியாபாரத்தில் நண்பர்களின் ஆதரவு மேம்படும். வீடு வாகனம் சார்ந்த பழுதுகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் திருப்தியான சூழல் அமையும். சமூகம் தொடர்பான புதிய கண்ணோட்டம் உண்டாகும். கவலை விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறம். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய துலாம் ராசி பொது பலன். நெருக்கமானவர்கள் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். சிந்தனைகளில் தெளிவு உண்டாகும். அரசு சார்ந்த காரியங்களில் இருந்து வந்த தாமதம் விலகும். உலக வாழ்க்கையை பற்றிய புதிய கண்ணோட்டங்கள் பிறக்கும். உத்தியோகத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். களிப்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய விருச்சிக ராசி பொது பலன். திறமைக்கு உண்டான பாராட்டுகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் திருப்தி உண்டாகும். எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். நண்பர்களின் வழியில் அனுசரித்து செல்லவும். தவறிப்போன சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். வர்த்தகம் தொடர்பான பணிகளில் லாபம் உண்டாகும். கூட்டாளிகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். பயம் விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தனுசு ராசி பொது பலன். எழுத்து சார்ந்த துறைகளில் புதுமையான வாய்ப்புகள் கிடைக்கும். உறவுகளிடத்தில் பொறுமையுடன் வேண்டும். வரவுக்கு மீறிய செலவுகள் உண்டாகும். கால்நடை தொடர்பான செயல்களில் கவனம் வேண்டும். வியாபாரத்தில் இடமாற்றம் சார்ந்த எண்ணங்கள் பிறக்கும். ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கம் ஏற்படும். கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறைவும். சிந்தனை மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். மகர ராசி அன்பர்களே, இன்றைய மகர ராசி பொது பலன். அரசு சார்ந்த காரியங்களில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். வெளிவட்டத்தில் மதிப்பு உயரும். புதிய விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். எதிலும் திட்டமிட்டு செயல்படுவீர்கள். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றுவீர்கள். செயல்பாடுகளில் துரிதம் ஏற்படும். சிக்கல் மறையும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம்.
கும்பராசி அன்பர்களே, இன்றைய கும்பராசி பொது பலன். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் உண்டாகும். நண்பர்களின் உதவியால் சில பிரச்சனைகள் தீரும். வதந்திகளை பொருட்படுத்தாமல் செயல்படவும். மறதி சார்ந்த பிரச்சனை குறையும். வியாபாரத்தை விரிவு செய்வதில் ஆலோசனை வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். ஜெயம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். மீனராசி அன்பர்களே, இன்றைய மீனராசி பொது பலன். உறவுகள் வழியில் அனுசரித்து செல்லவும். பாடங்களில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். கால்நடை பற்றிய புரிதல் அதிகரிக்கும். சேமிப்பு சார்ந்த ஆலோசனைகள் கிடைக்கும். சஞ்சலமான சிந்தனைகளை தவிர்ப்பது மன அமைதியை கொடுக்கும். பயனற்ற வாக்குறுதிகளை தவிர்ப்பது நல்லது. பெற்றோரின் வழியில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். சாதனை வெளிப்படும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். வாழ்க வளமுடன்.